கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்க எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பாலசுப்பிரமணியன் என்கிற அன்பு சகோதரருக்காக, அவங்க மனைவிக்காக, ரெண்டு ஆண் பிள்ளைகளுக்காக, ஆண் மகன்மார்களுக்காக ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் இந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கணும். தூத்துக்குடியில் இருக்கிற இவர்களை கர்த்தர் நன்மையினால் நிரப்பணும். இவங்க ரெண்டு பிள்ளைகளும் மீடியாவில் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தணும். கர்த்தருடைய கரம் அவங்களோடு இருக்கணும். குடும்பத்தில் காணப்படுகிற போராட்டங்கள் மாறணும். நம்முடைய Cross tv ஊழியத்தில் அதிகமாக நேசிக்கிற குடும்பம், கர்த்தர்களை ஆசீர்வதிக்க முடியா என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? அன்பின் தகப்பனு பாலசுப்பிரமணியன் அன்பு சகோதரருக்காக, சகோதரிக்காக, ரெண்டு ஆண் பிள்ளைகளுக்காகவும் மிகுந்த மிகுந்த கரிசனையோடு கூட ஜெபிக்கிற இவர்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, இவர்களை இன்னும் இன்னும் உம்முடைய நாம மகிமைக்காக பயன்படுத்தும் பிள்ளைகளை ஆசீர்வதியும். மீடியாவில் இன்னும் நல்லா ஷைன் பண்ண உதவி செய்யுங்கப்பா. உங்கள் ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். நன்மை நான் நிரப்பும். விசேஷமாக இந்த குடும்பத்துக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற எல்லா போராட்டங்கள், பிசாசின் கிரிகள் முழுவதும் அழிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் நன்மையை செய்தலும் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, இழந்து போன எல்லாம் திரும்ப கிருபையாய் கொடுப்பேன். இதெல்லாம் கிருபையாய் கொடுப்பேன். இந்த வேர்டை ஆண்டவர் சொன்னார், கிருபையா எல்லாவற்றையும் திரும்ப கொடுப்பேன். எதை எதை இழந்தீங்களோ அத்தனையையும் திரும்ப கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஒருவேளை பெயரை நீங்கள் இழந்திருந்தீங்கன்னா நல்ல பெயரை கர்த்தர் கொடுக்க போகிறார். சொத்துக்களை இழந்திருந்தீங்கன்னா சொத்துக்களை கர்த்தர் கொடுக்க போகிறார். ஆசீர்வாதத்தை இழந்திருந்தீங்கன்னா ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். நம்ம வாழ்க்கையில் சில நேரத்தில் நிறைய காரியத்தை இழப்போம்ல, இழக்காத மனிதர்களே கிடையாது. ஒரு காரியத்தை பெறுறதுக்காக இன்னொரு காரியத்தை இழந்து தான் ஆகணும். பாருங்க, தாவீது தாவீது கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவன் சொல்றோம். ஆனால் தாவீது அனுபவிச்சதை போல துன்பங்கள், துயரங்கள், இழப்புகள், அவமானங்கள், பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரவங்கள், இன்னைக்கு அவ்வளவு கவலை அதிகமான பிரச்சனையை தாவீது அனுபவிச்சிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது ஒன்று சாமுவேலின் புத்தகம் முப்பதாவது அதிகாரம் நாலாம் வசனத்துல, அழுகிறதற்கு பலன் இல்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுதான். எல்லா அமலேக்கியர்கள் தாவீதுடைய எல்லாவற்றையும் கொள்ளையடிச்சிட்டாங்க. மனைவி பிள்ளைகள் முதற்கொண்டு தேசத்தில் இருக்கிற அத்தனை பெண்கள், ஆண்கள், ஆடு மாடு எல்லாவற்றையும் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. அப்பந்தான் தாவீது ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்ட பொழுது ஆண்டவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஒன்று சாமுவேல் முப்பதாவது அதிகாரம் எட்டாம் வசனத்தில், கவலைப்படாத, சகலத்தையும் திருப்பி கொள்வார், சகலத்தையும் திரும்ப நீ கொடு பெற்றுக்கொள்வார், சகலத்தையும் திரும்ப உனக்கு கொடுப்பேன். ஒன்று சாமுவேல் முப்பது ஆறுல தாவீது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தினான், சகலத்தையும் பெற்றுக்கொண்டான். இன்னைக்கு எத்த எதையெல்லாம் நீங்கள் இழந்தீங்களோ அத்தனையும் திரும்ப கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பா, மாற்றமே இல்லை. ஒன்னே ஒன்று காரியம், அவரை மட்டும் சார்ந்திருங்க, அவரை மட்டும் நம்புங்க, அவரை விசுவாசிங்க. யோவான் பதினொன்று நாற்பது. இழந்துட்டாங்க, தன் சகோதரனை இழந்துட்டாங்க, நேசித்த லாசருவை இழந்துட்டாங்க, அடக்கம் பண்ணியாச்சு, அவ்வளோதான், அவன் வாழ்க்கை முடிஞ்சிச்சு. இழந்தது இழந்தது தான். பெரிய இழப்பு என்ன தெரியுமா? உயிர். ஒரு மனுஷனுடைய உயிரை இழந்துட்டான், அதை போல இழப்பு ஒன்றுமே இல்லை. பணம் இழந்தா பெற்றுக்கொள்ளலாம், பொருளை இழந்தா பெற்றுக்கொள்ளலாம், உயிரை இழந்துட்டாங்கன்னா. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், யோவான் பதினொன்று நாற்பது, நீ விசுவாசித்தால் கர்த்தருடைய மகிமையை காண்பாய். மகிமையை கண்டாங்க. இழந்த உயிரை கர்த்தர் லாசருக்குள்ள கொடுத்து திரும்பவும் கொடுத்தான். உயிரையே திரும்ப கொடுத்தாருன்னா இழந்த எல்லாவற்றையும் உங்களுக்கு கொடுப்பாரா, கொடுக்க மாட்டாரா? நிச்சயம் கொடுப்பா, நிச்சயம் கொடுப்பா. அதில் மாற்றமே இல்லை, மாற்றமே இல்லை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர் திருப்பூரில் திருப்பூரில் என்னை மீட்டிங் வச்சு நடத்துகிறாங்க. ஸோ அப்போ அவங்கள சாட்சியை கேட்கும் பொழுது அவங்க சொன்னாங்க, தொழிலை இழந்துட்டேன், சொந்த வீடை இழந்துட்டேன், காரை இழந்துட்டேன், காரை இழந்துட்டேன். ஆனால் திரும்ப கர்த்தர் கொடுத்தா. எந்த வீடை இழந்தாங்களோ அதே வீடு, எந்த காரை இழந்தாங்களோ அதே பிராண்டில் பிராண்ட் நியூ திரும்ப கர்த்தர் கொடுத்தா. உங்களுக்கு கொடுக்க மாட்டாரா?
அவரால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுங்க. ஏன் கவலைப்படுறீங்க? இழந்த கிருபையை கர்த்தர் கொடுப்பார். தாவீது கதறான். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பன்னிரெண்டுல, தேவரீர் ரட்சிப்பின் சந்தோஷத்தை திரும்ப எனக்கு தாரும். என் சந்தோஷத்தை இழந்துட்டேன், திரும்ப தாரும். ரட்சிப்பை இழந்துட்டேன், திரும்ப தாரும். நீங்க ஆண்டவரிடத்துல கேட்டீங்கன்னா திரும்ப கர்த்தர் தருவார். சிம்சோன் தன் முடியை இழந்தான், பலத்தை இழந்தான், அவமானத்துல துடிக்கிறான். தேவரீர் ஒரு விசை நினைத்தருளும். நியாயாதிபதிகளின் புத்தகம் பதினாறு இருபத்தி எட்டுல திரும்ப முடி முளைத்தது, திரும்ப பலன் வந்தது, திரும்ப ஒரு கிருபை பெற்றுக்கொண்டான். அவன் உயிரோடு இருக்கிறத இருக்கிற டைம்ல செய்ததை காட்டிலும் சாகிற டைம்ல பெரிய காரியத்தை செய்தான். திரும்ப கற்றுக் கொடுப்பான். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவர்கள் இழந்த எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்ளட்டும். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே. சகலத்தையும் திரும்ப கற்றுக் கொடுப்பான். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் உங்களை நிச்சயமாய் தொடரும். ஆமென், ஆமென்.